தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக தமிழ் ஆட்சி மொழி வார விழா கடந்த ஒரு வார காலமாக எல்லா மாவட்டங்களிலும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கரூர் மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் அதனுடைய இணை இயக்குனர் அன்புச்செழியன் அவர்களுடைய வழிகாட்டுதலில் பல்வேறு வகையான விழிப்புணர்வு கருத்தரங்குகள் நடைபெற்று ஆயிரத்தி முன்னூற்று முப்பது திருக்குறளும் சொல்லும் குழந்தைகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணமுடிப்பும் வழங்கப்பட்டு தமிழில் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையை எழுதுவதற்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வெல்லாம் ஏற்படுத்தப்பட்டு இன்றைய தினம் கரூர் அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவியர்கள், பேராசிரியர்கள், கரூர் மாவட்டத்தின் தமிழ் ஆர்வலர்கள், அறிஞர்கள் தமிழ் வளர்ச்சி துணையோடு இணைந்து ஒரு மாபெரும் விழிப்புணர்வு பேரணியை தமிழ் வாழ்க என்றும் தமிழில் கையெழுத்திடுவோம் என்றும் தலைப்பெழுத்தை தமிழிலேயே எழுதுவோம் என்றும் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை தமிழிலேயே எழுதுவோம் என்றும் திருக்குறளை தேசிய நூலாக்குவோம் என்றும் முழக்கமிட்ட வண்ணம் வந்து மாணவ நாள் தமிழ் விழாவாக கரூர் கொண்டாடி கொண்டிருக்கிறது.
இதில் ஒன்று எடுத்துருக்கோம்.
தமிழ் தமிழ் தமிழ்.
வாங்க, அப்படியே வாங்க. ஆ.
தமிழில் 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 நம் கையெழுத்தின் முன் தலைப்பெழுத்தை நம் கையெழுத்தின் முன் தலைப்பெழுத்தை தமிழ் தமிழ். ஆண்டுகளுக்கு முன்னாலே சட்டம் நிறைவேற்றி அதனுடைய வார விழாவை தமிழ்நாடு எங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த தமிழ் வளர்ச்சித்துறையின் ஒரு கூட்டம் நடத்தி இருக்கிறார்கள். துறை சார்ந்த அலுவலர்களுக்கு ஒரு கூட்டம் நடத்தி இருக்கிறார்கள். தமிழ் செம்மல் விருது.